வணக்கம் விவசாய சொந்தங்களுக்கு ஒரு அன்பான வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ஆர்எஸ் மங்கலம் தாலுகா காவனக்கோட்டையில் அருகாமையில் சூச்சக்கணின்ற கிராமத்திலேருந்து நான் ஒரு டிராக்டர் வச்சுருக்கேன். என் பேர் காளீஸ்வரன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நின்றது ஒரு பழைய சாதா ஸ்டேரிங், மேனுவல் ஸ்டேரிங்கு 5103S model. இது வந்து மேனுவல் ஸ்டேரிங், சாதா ஸ்டேரிங்காக இருந்த வண்டி. இதை ஓட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் வீட்டில் வச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணது. இந்த பாருங்கள், இது மெக்கானிக்கல் ஸ்டேரிங். அப்போ என்ன பண்ணோம், நானும் என் நண்பரும் ஒருத்தரும் மணின்ட்டு ஆவுடையார் கோயில் சோனாலிகா மெக்கானிக் ரெண்டு பேரும் கோழியனூர் போனோம். போயிட்டு இந்த பீமை மாற்றிடலாமான்னு போனோம். வேணாம், நம்மளே ரெடி பண்ணிடலான்ட்டு இந்த ஆமு வாங்கினோம். இந்த ஆமு, இந்த மூவிங் பம்பு, டவுட்டி பம்பு, இது வந்து சிங்கிள் பம்பாக இருந்தது, டவுட்டி பம்பு, இந்த உள்ளே வர்ற ஸ்டேரிங் யூனிட்டு வாங்கினோம். இந்த ஓஸ் லைனை வாங்கினோம். வாங்கினதோட சரி நம்மளே இதை ஏன் அங்கங்கே பண்ணிட்டு பீமில் வந்து புல் பற்ற வச்சிட்டோம். இந்த பாருங்கள், பெட்டு உட்கார்றது மாதிரி, அந்த ஜாக்கி உட்கார்ற மாதிரி பற்ற வச்சிட்டோம். இந்த பாருங்கள், பற்ற வச்சோம். அந்த புல் பற்ற வச்சுருக்க காட்டுன்னு தெரியுதுங்களா? ரெண்டு இதையும் நாங்களே அளவு எடுத்து பற்ற வச்சிட்டோம். அப்போ இது பழைய பீமு தான், பழைய என்ட்ராய்டு ஜாயிண்ட்டு தான், இது சப்பாக்சல் என்ட்ராய்டு. இதில் வந்து பழசு அந்த ஆமை மட்டும்தான் வாங்கினோம் எக்ஸ்ட்ரா. வாங்கினதோட இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணி ஃபிட் பண்ணி நல்லாவே ஒர்க் ஆகுது. இப்போ வேணால் கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு முன்னாடி அதை காட்டுறேன். அதை அப்படி ஒரு நிமிஷம், என்ன ஏதோ இடிக்குதே, இடிக்குது. அப்படியே ஒரு நிமிஷம், அந்த பம்பு உட்காரல, வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு முன்னாடியே காட்டுறேன் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லாவே ஒர்க் ஆகுது, நல்லாவே ஒர்க் ஆகுது. பார்த்துக்கோங்க. இது நாங்களாக ஒரு முயற்சி பண்ணி செஞ்சது. இப்போ நல்லாவே இருக்குது, பரவாயில்ல கிட்டத்தட்ட. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செலவோட 50 ரூபா பக்கமாக வந்துருச்சுன்னு வைங்களேன். ஏன்னா இது வந்து புதுசு தான். புதுசுனா அங்கே வந்து உடைக்கிற இடத்துல போய் வாங்கும்போது, கம்பெனியில் வாங்கும்போது இதோட பம்போட விலை 14 சில்லறை சொல்கிறாங்க. இங்கே வந்து 9500 போட்டாங்க. இது கம்பெனியில் 9500, 8500 போட்டாங்க. ஆமாம், அதே மாதிரி இந்த யூனிட் வந்துட்டு உள்ளே வர்ற ஜாக்கி யூனிட்டு, ஸ்டேரிங் யூனிட்டு கம்பெனியில் 13,000 ரூபா சொன்னாங்க. இப்போ நம்மள்ட்ட இங்கே வந்துட்டு 8500 ரூபாய் கொடுத்தாங்க. ஓரளவுக்கு எல்லாமே அவங்கள்ட்ட கொஞ்சம் புதுசாக தான் கிடைக்கிது. அதுக்கப்புறம் எல்லாம் செட் பண்ணி வண்டியெல்லாம் நாங்களே ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த டியூப்புலாம் எடுத்தோம். ஒன்றும் இந்த பெட்டு கிடைக்கல, அதனால் பெட்டு வந்து நாங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணல. உள்ள யூனிட் இந்த ஸ்டேரிங் உட்கார்ற பெட்டு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணது பண்ணிட்டு போனீங்க. இப்போ நல்லா பக்காவே ஒர்க் ஆகுது. யாருக்கும் தேவைன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விவரம் சொல்லுவோம் என்னென்னு பண்ணலாம். அந்த நண்பரோட மெக்கானிக்கோட நண்பரோட நம்பரை எடுக்கலை. சரி, நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் சொல்லிடுவேன். நம்பரை எடுத்திருந்தால் சொல்லியிருப்பேன். என்னோடய நம்பர் வந்துட்டு 9787431265. இது வந்து என்னோடய நம்பரு. அந்த மெக்கானிக்கோட நம்பர் வந்துட்டு மொபைலில் எடுக்காமல் இருக்கேன். சப்போஸ் நீங்கள் அப்படி தேவைன்னா கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்பர் நானே தருவேன். ஆமாம், பார்த்துக்கங்க. அன்னர் ஸ்டேரிங்லேருந்து சாதா மேனுவல் ஸ்டேரிங்லேருந்து பவர் ஸ்டேரிங் ஆல்ட்ரேஷன் பண்ணி பக்காவாக வேலை செய்யுது. Thank you. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். போடுற வீடியோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.